வந்து நீமா ஆ
ஆ, நான் வர்றேன் நான் வர்றேன். ஆ
நீ மீன்.
ம் நான் வரேன் வரேன்.
இப்போதான் சேலத்துலேருந்து கொண்டு வந்தாங்க.
பதிமூணு வருஷம் கழிச்சு இப்பதாங்கண்ணா பார்த்தேன்.
பதிமூணு வருஷம் கழிச்சு இப்பதான் பாக்குறீங்க.
இப்பதான் பாக்குறேன்.
மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றதுல
அழகா இருப்பேன்.
அழகா இருப்பியா?
இப்பவும் அழகா தான் இருக்கீங்க.
இந்த குரூப்பை வந்து மேக் பண்ணது சத்யான்ற ஒரு பொண்ணு. அவ இப்ப நம்மளோட இல்ல, இறந்துட்டா. ஐயோ, அது ஜீரணி விடிய விடிய தூக்கமே வரலைங்கண்ணா, சுத்தமா தூக்கம் வரல. அது என்னால ஜீரணிக்கவே முடியல.
எவ்வளவு
ஒரு பேபி வந்ததுக்கு அப்புறம்
ஒரு குழந்தை இருக்காங்களா?
அண்ணன்
ஒரே ஒரு வார்த்தைக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
நான் ஒரு பையன் உங்களுக்கு, சரிங்களா? எங்க
வாங்க
ம்
அம்மா.
ம்
அம்மா கிட்ட என்னமோ கேட்டுக்கணும்.
அம்மாட்ட என்ன கேட்கட்டும்? ம்
நீ கம்முனு இரு, பேசாத, கொஞ்ச நேரம்
சரி சரி, அமைதியா இரு.
ம் வணக்கம் நண்பர்களே.
மூச்சு விட முடியல.
நான் இது வரைக்கும் எத்தனையோ பயணம் போயிருக்கேன், எத்தனையோ இடத்துக்கு நம்ம போயிருக்கோம், எத்தனையோ அன்பான உறவுகளை போய் சந்திச்சிருக்கோம். ஆனால் இன்று வந்து பார்த்தோம்னா ரொம்ப ஒரு அன்பான உறவுகள். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, எங்கிட்ட இல்லைங்க, மாமா கிட்ட. அதாவது வந்து பார்த்தோம்னா நம்ம ஒவ்வொரு பயணமும் வந்து பார்த்தோம்னா இறைவன் எழுதிய எழுத்துக்கள்னு சொல்லுவோம். அதாவது அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்கள் அழகான எழுத்துக்கள், அன்பான எழுத்துக்கள்னு சொல்லுவோம். ஆனால் அது இன்று வந்து இது ஒரு அதீத அன்பு, ஒரு பேரன்பு. நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தாலுக்காவில் பச்சுடையாம்பட்டி புதூரில் வந்து பார்த்தோம்னா அன்பிற்குரிய சகோதரி பிரேமா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். அந்த பிரேமா அவர்களை வந்து நம்ம எதற்காக சந்திக்க வந்திருக்கோம், எப்படி சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது எல்லோருமே சொல்லுவாங்க, அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி, மாமா, மச்சினன், எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் இந்த உலகத்தில் வந்து நட்புக்கு இணையான ஒரு உயர்ந்த உறவு இல்லை, நட்பை போல எதுவுமே இல்லைன்னு நம்ம நிறைய சினிமா படங்களில் பார்த்துருப்போம், நிறைய பேர் சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் அந்த நட்புனா வந்து எவ்வளோ உன்னதமானது, எவ்வளோ உயர்வானதுங்கிறத வந்து பார்த்தோம்னா இன்று நம்ம அதை பார்க்குறக்காக தான் வந்திருக்கோம். அவங்க தான் வந்து பார்த்தோம்னா அன்பிற்குரிய, ரொம்ப பெருமைக்குரிய, பாசத்திற்குரிய சகோதரி லீலாவதி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்ம பிரேமா அவர்களுடைய அன்பிற்குரிய சகோதரி பிரேமா அவர்களுடைய பள்ளி தோழி. அவர்களை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அவங்க சொல்லி தான் வந்திருக்கோம். இன்னைக்கு எனக்கு என்ன பேசுகிறேன்னு தெரில. நட்புங்கிறதெல்லாம் நிறைய பேர் நம்ம உணர்ந்திருப்போம். ஆனால் அந்த நட்புங்கிறத நம்மளால் உணர மட்டும்தான் முடியும், மற்றவர்களோட நட்பை வந்து புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்பான நண்பர்களாக, அன்பிற்குரிய அந்த ஒரு நட்புக்குரிய அந்த பாசத்தோட, அந்த அன்போடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த நட்பு புரியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் எத்தனையோ நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க. ஆனால் வந்து பள்ளி பருவம் முடிஞ்சதுமே எல்லாருமே வந்து பார்த்தோம்னா அந்த பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, கல்லூரி இதெல்லாம் முடிஞ்சதுமே அவங்க அவங்க அவங்களோட வேலைகளை பார்க்க போயிடுவோம். ஆனால் இன்று வந்து பார்த்தோம்னா ஒரு பதிமூன்று வருடங்கள் கழித்தும் கூட இன்னும் அந்த ஒரு இணை பிரியாத ஒரு ஒரு தோழியாக ஒரு நண்பர்களாக வாழ்ந்துட்டு வராங்க. அவர்களை பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவங்ககிட்டயே பேசுவோம். நீங்கள் எதுக்கும்மா கும்பிடுறீங்க? சரி, இவங்க நீங்கள் சொல்லுங்கள், அவங்க பற்றி எல்லாம் சொல்லுங்கள்.
அதாவது எப்படிங்கன்னா, எல்லாரும் ஸ்கூல்ல வந்துட்டு யாரு என்ன எதுன்னு எப்படின்னே தெரியாது இல்லைங்களா?
ஆ
எந்த ஊரு, எங்கேருந்து வரோம், என்ன ஏதுன்னே தெரியாது. ஒரு ஸ்கூல்ல ஒரு ஃப்ரெண்டாக வந்துட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்து எத்தனையோ வருஷம் கழிச்சு இப்போ மறுபடியும் எத் அதை ரீயூனியன் அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்க. மீட் பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்க்குறோம். ஆனால் என் ஃப்ரெண்டு இவளை பார்த்துட்டு வந்தது என் குரூப்பில் வந்துட்டு இந்த ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இப்படி நம்ம ஃப்ரெண்டு முடியாமல் இருக்கா அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக, இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் யார் யார் என்னென்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்காங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல. பணம் அப்படிங்கிறது எல்லாத்தோட தேவைகள் தான். ஆனால் நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த ஒரு வார்த்தையை நம்பி இவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்லணும். அதாவது இந்த குரூப்பை வந்து மேக் பண்ணது சத்யான்ற ஒரு பொண்ணு. அவள் இப்போ நம்மளோட இல்லை, இறந்துட்டா. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். அந்த காட்ஸ் கிஃப்ட்ன்ற ஒரு அந்த சொல்ல முடியாத அந்த வார்த்தைக்கு ஈடே இல்லை. அந்த அளவுக்கு வந்துட்டு எப்படி எனக்கு அந்த வார்த்தையை சொல்லணும்னு கூட எனக்கு சரியா தெரில. இப்போ அந்த குரூப்பை ஓரளவு கொஞ்சம் நான் மேனேஜ் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கோம். இந்த குரூப் வந்துட்டு என்னோட உயிரில் வரையும் அந்த குரூப் இருக்கணும். நாங்கள் பேரம்பேத்தி எடுக்கிற அளவுக்கு வரையுமே இந்த குரூப் நீடிச்சுட்டே இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks friends. நான் இது இந்த வார்த்தையை சொன்னால் நீங்கள் திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னால் அது எப்படி சொல்லணும்னு கூட தெரில, நன்றி சொல்லணும்னு தெரில. அமௌண்ட் இருக்குன்னு எனக்கு
சரி சரி
நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நைன்த் வரைக்கும் ஒட்டுக்கா படித்தோம். சரி, இங்கே ஊருக்குள்ள உள்ள ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஹையர் செகண்டரி ஸ்கூலு. அவங்க அப்பா வந்துட்டு நான் ஃபிஃப்த்து படிக்கும் போதே இறந்துட்டாங்க. அப்போலேருந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். என்னன்னா அது அப்போ நாங்கள் சின்ன வயசு, ஸோ அது சரியாக தெரியல. இப்போ நம்மளுக்குன்னு ஒரு ஃபேமிலி, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி பார்க்கும்போது தான் அது கஷ்டம் என்னங்கிறது இப்போ ஓரளவுக்கு புரியுது.
சரி.
இது என்ன சொல்கிறது, அது எப்படி எனக்கு
இப்போ அவங்க எவ்வளோ வயசுலேருந்து இந்த மாதிரி ஆனாங்க?
ஒரு ஃபைவ் இயர்ஸ், ஒரு அஞ்சு வருஷமா அப்படி இருக்கா.
ஒரு அஞ்சு வருஷம். இப்போ அவங்கள இவங்க கல்யாணம் ஆகி எவ்வளோ வருஷம் ஆகுதுங்கம்மா?
அதுக்கும்
யார் பாப்பாவுக்கு ஒம்பது வருஷம்.
பாப்பாவுக்குங்க ஒன்பது வருஷம் ஆச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி.
ம்
ஒரு பேபி வந்ததுக்கப்புறம்
ஒரு குழந்தை இருக்காங்களா?
ம் ம் பாப்பாசோடு ஆறாவது போகுது.
குழந்தை இருக்காங்க. குழந்தைக்கு என்ன வயசாகுதுங்க? ஆ, ஆறாவது போகிறாங்களா? அவங்க எங்கே இருக்காங்க? சேலத்தில் இருக்காங்க.
சேலத்தில் இருக்கான்.
ம். இவங்க உங்களுக்கு ஒரே பொண்ணுங்களா?
நாலு பொண்ணு.
நாலு பொண்ணுங்களா? சரி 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 சரி.
ஆல்ரெடி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க.
எப்படி இப்போ என்ன காரணம், என்ன இதாச்சு உடம்புக்கு?
அது ஒரு நரம்பு தளர்ச்சியானதான். அது எனக்கு எங்களுக்கே தெரியாது.
ஆ
அது எப்படியோ அந்த நாளையிலேருந்து இருக்குது.
சரி சரிங்க. சரி சரிங்க.
அதனால ரெண்டு பொண்ணு இறந்துருச்சு.
ஒரு ரெண்டு பொண்ணு முதல்ல இறந்துட்டாங்களா?
இறந்துட்டாங்க. அவங்க அப்பாவும் அப்படியே இறந்துட்டாங்க.
சரி சரிங்கம்மா. ஆ நாலு பொண்ணு. சரி விடுங்க, நான் ஒரு பையன் உங்களுக்கு, சரிங்களா? எங்கே போனாலும் நான் எல்லாத்துக்கும் ஒரு பையனாக இருக்குன்னு நினைப்பேன். நான் உங்களுக்கு பையன், உங்களுக்கு என்னன்னாலும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், சரிங்களா? ஆ ம்
எனக்கு இவங்களை பார்க்கல ரொம்ப கஷ்டமா இருக்கும்ண்ணா.
சரி சரிங்க.
என்னன்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு அவங்க பொண்ணுங்களையும் குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டு எனக்கு பார்க்கல ரொம்ப ரொம்ப கஷ்டமா தோணும்.
சரி சரிங்க.
அதுக்காகவே ஏதாவது பண்ணணும் பண்ணணும் அந்த ஒரு தாட் மட்டும்தான் என் மைண்ட்ல இருந்துச்சு.
சரி, இல்லை உங்களுக்கு வந்து என்னோட ஞாபகம் வந்திருக்கு, என்கிட்ட பேசணும்னு நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு அதாவது எத்தனையோ இடத்துக்கு போகிறோம், இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்னால் பசங்க வந்து எல்லாரும் மீட் பண்ணிப்பாங்க. ஆனால் பெண்கள் வந்து எல்லாருமே மீட் பண்ணுவாங்களா, தோழிகள் எல்லாரும் மீட் பண்ணுவாங்களா அப்படின்னா அவங்களுக்கான நேரங்கள் இருக்காது.
அது வேணும் உண்மைதான்.
ஆனால் இதற்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணா இந்த மாதிரி ஏதாவது பண்ணலாங்கண்ணா அப்படின்னு சொல்லி, ஆனால் அதற்கப்புறம் தான் ஃபண்டு கலெக்ட் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. எனக்கு வந்து உங்களே ரொம்ப தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு ஒரு எண்ணம்.
சரி சரி சரிங்க.
பார்த்துட்டு வந்த உடனேயுமே எனக்கு ஃபுல் டே தூக்கமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் நான் இன்னொருத்தர்ட்டையும் ஹெல்ப் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னேன்.
ஆ ஆனால் நான் உங்களை கேட்க வேணான்னு தான் சொன்னேன் நான், இருந்தாலும் நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க.
ஆனா நான் நினைச்ச அளவை விட அதிகமா ஆனா நினைச்ச அளவை விட அதிகமாக தாங்கண்ணா கொடுத்துருக்காங்க தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
சரி சரி சரி. ஏன்னா நீங்கள் வந்து இன்னொருத்தர்கிட்ட கேட்கறதுக்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக எந்த ஃப்ரெண்டு கேட்டாலும் கொடுப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கவே கஷ்டமா இருந்துச்சு.
ஏன்னா ஃப்ரெண்டு கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கேட்கறதுக்கு அந்த தயக்கத்தோடு இருக்கக்கூடாது. என்ன இதுக்கு எவ்வளோ ஆகிட போகுது, இந்த மளிகை பொருள் இந்த ஃப்ரெண்ட் இல்லை வாங்கினா கம்மியாக தான் ஆகும், நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம எந்த ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாலும் சொந்தக்காரர் கேட்டாங்கன்னா கொடுப்போம், கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. சொந்தக்காரர் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம்னு சொன்னால் எந்த ஃப்ரெண்டாக இருந்தாலும் எத்தனை வயசுல இருந்தாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாங்க. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் குரூப்ல போடும்போது இந்த பதிவை ஃபர்ஸ்ட் போட்டேன். யாரும் எதுவும் நினைச்சுக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, எனக்கு தோணுது ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்ற ஒரே வார்த்தை தாங்கண்ணா கேட்டேன்.
சரி சரி
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணலாம் அப்படின்ட்டு தான் எல்லாருமே ஷேர் பண்ணாங்க.
சரி சரி சரிங்க.
எல்லாம் அமௌண்ட் வந்து ஜிபே பண்ணியிருந்தாங்க.
சரிங்கம்மா. இப்போ இவங்களை குணப்படுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லைங்க, போன
குணப்படுத்த முடியாதுங்க.
அது கொஞ்சம்.
ஆனால் இவங்களால நடக்கவும் முடியாது இல்லைங்களா?
ஆமாம்.
சரி, இந்த மாதிரி ஒரு வீல் சேர் மாதிரி வாங்கி தரேங்க, நல்லதாகவே வாங்கி தரேன்.
ம்.
நீங்கள் அப்படியே வெளியிலலாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் வெளியில் இருக்கிறவங்களோட பா சாயந்தர நேரம் கூப்பிட்டு வந்து நீங்கள் இது பண்ணுங்க.
மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்.
இங்கே இந்த பக்கம் இப்படியே நான்
உங்களுக்கு வேறு என்ன வேணுங்கம்மா? உங்களுக்கு சாப்பாட்டுக்கெல்லாம் இருக்குங்களா?
என்ன
என்ன உங்களுக்கு என்ன வருமானங்க?
வருமானம் பணம் தாங்க.
பணம் தான், ஓஏபி பணம் வருது.
ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறுவா வருது.
சரி சரிங்க. ஆ
அதுதான் பிள்ளைங்க நூலுக்கு ஓடுற வேலையில்
பார்த்துட்டு வேலைக்கு போக முடியாது, இது பார்க்கணும் இல்லைங்களா, அதனால்
ஆ சரி சரி சரிங்க.
அதனால வேலைக்கு போக முடியாது.
ஒரு ஆளே வீட்டில் இருக்கணும்.
சரிங்க. உங்களுக்கு வந்து நான் இது வரைக்கும் எவ்வளவோ இடத்துக்கு போகிறோம், போயிட்டு நம்ம ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம்.
அவங்க வந்து லீலாவதி அவங்க வந்து எப்போவுமே வந்து இங்கே வருவாங்க போவாங்க, சரிங்களா?
ஆ
அதனால் உங்களுக்கு என்ன இதுனாலும் நீங்கள் அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் இங்கே எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா வருவீங்கம்மா?
ஆ சரி.
Monthly once.
Monthly once வருவீங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற வரைக்கும், சரிங்களா, அவங்களுக்கு நான் ஒரு மகனா அவங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எப்பெல்லாம் அவங்களுக்கு மளிகை பொருள், சாப்பாட்டுக்கு அரிசி, பருப்பு என்ன தேவைகள் இருக்கோ எனக்கு ஒரு ஃபோன் அடிங்க.
சரி,
இங்கிருந்து எனக்கு என்ன ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான், டக்குன்னு நான் வந்து கொடுத்துட்டு போயிடுறேன், சரிங்களா?
ம்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
அப்படி நானே இல்லை இல்லை நன்றியெல்லாம் சொல்லாதீங்க. அப்படியே நான் வர முடியல அப்படின்னா கூட டக்குன்னு உங்களுக்கு ஜிபே பண்ணிடுறேன். உங்களுக்கு வந்து நான் மகன், சரிங்களா?
சரி. ஆ சரி.
சாப்பாட்டுக்கு மட்டும் என்றைக்குமே எது இருக்கோ இல்லையோ நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வயிறார சாப்பிடணும்.
ஆமாம்.
நீங்கள் எப்போனாலும் அவங்க உங்களுக்கு ஃபோன் இருக்குங்களா?
ஆ இருக்குது.
ஃபோன் இருக்குங்களா? என்ற நம்பரும் தந்துட்டு போகிறேங்க.
ஆ.
நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யாருக்கிட்ட கேட்பீங்க?
யாருக்கிட்ட கேட்கறது? அப்புறம் இப்போ நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட தான் ஆ.
ஏய் இல்லைங்க, நீங்கள் நான் ஹெல்ப்பெல்லாம் பண்ணலைங்க. இப்போ எங்கள் அம்மா இப்படி இருக்காங்கன்னா அதுக்கு பேர் உதவி கிடையாதுங்க, சரிங்களா?
ம்.
உங்களுக்கு ஏதாவதுன்னா நீங்கள் எங்கிட்ட இது பண்ணாங்க கூட அவங்க லீலா கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிடுவாங்க.
சரி. ஆ.
அவங்களும் பண்ணுவாங்க.
ஆ.
அவங்க பண்ணுறதுக்கு ஏன்னா அவங்களுக்கும் இதெல்லாம் இருக்கும்.
ஆமாம்.
உங்களுக்கு என்ன நீங்கள் வந்து ஒரு சி பரிசு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், மூணு மாதத்துக்கு இருக்கும். மளிகை பொருள் வந்து வாங்கி கொடுத்தாவே அது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். இப்போ வாங்கிட்டு மளிகை பொருளை நானும் கொண்டு வந்து பாருங்க, அரிசி ரெண்டு சிப்பு இருக்குது, இதுவே ஆறு மாதத்துக்கு வரும்.
ஆ. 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 சரி.
மற்றபடி உங்களுக்கு ஏதாவது வந்து மருத்துவத்துக்கு ஏதாவது வந்து மாத்திரை மாத்திரையெல்லாம் சாப்பிட்றாங்களா?
மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சாப்பிட்றது இல்லை.
சாப்பிட்றது இல்லைங்களா? சரி சரிங்க. எனக்கு தெரியலிங்க, அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ.
இல்லாட்டி தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு இப்போ வீல் சேர் வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கு சேலை ஒரு நாலஞ்சு சேலை கொண்டு வந்து தர்றேன், போர்வை இதெல்லாம் கொண்டு வந்து தரேன்.
ஆ. ஆ.
வேற என்ன வேணுங்க உங்களுக்கு?
வேறு ஒன்றும் வேணாம், சரி போதும்.
தயங்க, நீங்க என்ன வேணாலும் எங்கிட்ட. நான் உங்க பையன் உங்க பையனா இருந்தா நீங்க என்ன கேட்பீங்க?
பசங்க பெரிய பிள்ளை வீட்டு பசங்களும் இங்கே தான் இருக்குது. இந்த அம்மா தான் பார்த்துக்கறாங்க.
இருக்காங்களா? பாத்துக்கிறாங்களா?
பார்க்கறதுக்கு ஆள் இல்லைனால அந்த பசங்களை இந்த அம்மா தான் பார்த்துக்கறாங்க.
பாத்துக்கிறாங்களா? சரி சரிங்க. உங்களுக்கு எதுனாலும் நீங்க அவங்க கிட்ட சொல்லுங்க, நான் அப்பவே வந்து அவங்கள பாத்துறேன்.
ஆ, சரி.
அந்த பசங்களுக்கு அப்பாவும் இறந்துட்டாங்க.
வேணுங்கிறது கொடுன்னு சொல்லு.
அப்படிங்களா? சரி சரிங்கம்மா.
அதனால இந்த அம்மா வீட்டில் தான் பார்த்துக்கிட்டு
ஆ
அந்த பெரிய அக்காவோட அவங்களும் இறந்துட்டாங்கன்னா, பச அவங்க வீட்டுக்காரரும்
இது
சரி சரிங்க.
அவங்க ஆக்சிடெண்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாரு.
சரி சரிங்க.
அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னொரு முக்கியமான ஒருத்தர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவில் காட்டி ஆகணும். அதாவது வந்து இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு சேவையில் இருக்கோம், ஒரு பணி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட மனைவி என்னோட குழந்தைகள் எனக்கு வந்து உறுதுணையாக இருக்காங்க, பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெண்கள் வந்து ஒரு பெண் வந்து ஒரு சேவையாக செஞ்சு தன்னோட தோழியை பார்க்க வந்து அந்த அளவுக்கு வந்து வர்றாங்கன்னா நிச்சயமாக அவருக்கு பின்பும், அதாவது ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பிறகும் ஒரு பெண் இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணின் ஒரு வெற்றிக்கும் நிச்சயமாக ஒரு ஆண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம அன்பிற்குரிய சகோதரி லீலாவதி இருக்காங்கன்னா அவருக்கு உறுதுணையாக குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து அவங்கள பார்க்கறக்காக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நானும் கூட வரேன், உங்களுக்காக இருந்து வர்றேன் அப்படின்னு சொன்ன அவருடைய அன்பு கணவர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சகோதரி அப்படிங்கிறப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மச்சான் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், மாமானு கூட வச்சுக்கலாம்.
நிஜமா எனக்கு ரொம்ப ரொம்ப சொல்லுங்கண்ணா.
அவர் அவ்வளோ தூரம் வந்து கூட வந்து இன்னைக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட சப்போர்ட், அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்து போய் பண்ணலாம் அப்படின்னாங்க. அவர் வந்தமே அதான் சொன்னார், நாங்கள் அடிக்கடி பார்க்க வருவோம் அப்படின்னு. அண்ணா உங்கள் பேர் என்னங்க?
இளங்கோவன்.
இளங்கோ. இளங்கோ அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் மாப்பிள்ளை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு சகோதரி அப்படின்னாவே அவங்க கண்டிப்பாக அவங்க மாப்பிள்ளை தான்.
ரெண்டு நாள் ரொம்ப அலைஞ்சிட்டாருங்கண்ணா.
அதனால் பார்த்தீங்கன்னா இளங்கோ அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மனமார்ந்த ஒரு நன்றிகளையும் ஒரு ஒரு சல்யூட்டும் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இவர் வந்து அப்பா இல்லைங்களா?
அப்பா.
இவர் வந்து அண்ணா உங்கள் பேர் என்ன?
திருநீர் செல்வம்.
திருநீர் செல்வம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஊர் தான் இல்லைங்களா? இதே ஊர் தான்.
இது
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரேமா அவர்களுடைய அப்பாவோட ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு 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 அவங்க அப்பாவும் நானும் ஒரே கிளாஸ்மேட்டு.
நீங்கள் சொல்லுங்கண்ணா.
எங்கே போனாலும் ஒரு இடத்துல வர்றது போகிறது இல்லை.
அப்பாசாமிங்கிற பேர். கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ண பிற்பாடு அதுக்கு பிற்பாடு இப்போ இன்றைக்கி வந்து இறந்த அன்றைக்கி வந்தேன். இன்றைக்கி தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன். பழக்க வழக்கம் அவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தேன். எங்கே போனாலும் அவ்வளோ ஃப்ரெண்டாக இருந்தோம். ஏதோ இன்றைக்கி ஆறுதல்னால் எங்கள் பொண்ணுனால அந்த வீட்டுக்கு இன்றைக்கி வந்துட்டு பார்த்துட்டு வந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆனா அதே மாதிரிங்கண்ணா
இளங்கோ அண்ணனை, இளங்கோ மாப்பிள்ளை கொஞ்சம் ஒரு ரெண்டு வார்த்தை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது உங்களோட அன்பு மனைவி, அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட தோழி இந்த அளவுக்கு இருக்காங்க. நட்புங்கிறது நீங்கள் நீங்கள் எல்லாம் இருந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் எப்படின்னு.
எனக்கு சொல்கிறது எங்கள் வீட்டுக்காரங்க தான் எல்லாமே.
ஆ
அவர் வந்து கொஞ்சம் நிஜமா ரொம்ப ஷை டைப்புங்கண்ணா. ஆனா எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாரு. என்ன சொன்னாலும் நான் செய்ய மாட்டேன்னு எதுவுமே சொல்ல மாட்டாரு.
சரி சரிங்க,
எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் நான் ஹெல்ப் பண்றேன் வா போலாம்.
போகலாம்.
ஆனா நாலு மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போவாரு.
ஆ
அதையும் பொருட்படுத்தாம ஒரு அரை மணி நேரம் கூட தூங்காம அந்த ரெண்டு நாளும் எனக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. அதுக்காக என் வீட்டுக்காருக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்.
சரி சரி சரிங்க. சரி சரி. நாங்களும் அந்த இந்த மாதிரி ஒரு மாமனிதர்கள் எல்லாம் இருக்காங்க. இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் நடக்குது.
அதே மாதிரிங்கண்ணா எனக்கு ஏதாவது தேவை இங்க பேசணும் பண்ணணும்னா அம்மா பாட்டி ரெண்டு பேரும் தான்.
அவங்க அம்மாங்களா?
அவங்க அம்மா அவங்க
அம்மாவையும் காட்டலாங்க வீடியோவை. ஆ பாப்பா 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 கூப்பிடுங்க.
இதுதான்
இங்கதான்
இதான்
இங்கதான் வா தரணி.
அம்மா, உங்கள் பேருங்கம்மா?
என் பேர் குணசுந்தரி.
குணசுந்தரி. நல்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தாயை போல புள்ள, நூலை போல சேலம்பாங்க. நீங்கள் நல்ல ஒரு அந்த ஒரு மனிதநேயத்தோட, நல்ல ஒரு எண்ணத்தோட, நல்ல ஒரு இதாக இருந்தங்காட்டி தான் அந்த ஒரு விஷயம் வந்து உங்கள் பொண்ணுக்கும் வந்திருக்கு. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணுங்களுக்கு அப்படிதான். தங்கம், உங்கள் பேர் என்ன?
நிகிதாஸ்ரீ.
நிக்கிதா ஸ்ரீ. இவங்க பையங்களா?
ம்
உங்கள் பேர்?
தருண்.
தருண். ஆ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்?
சேந்தமங்கலம்.
சேந்தமங்கலம்ல எங்கே யாரை பார்க்க வந்திருக்கோம்?
ஒரு அக்கா பக்கம் அம்மாவோட ஃப்ரெண்டு.
அம்மா ஃப்ரெண்டு.
அம்மாவோட ஃப்ரெண்டு. இப்போ நீங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் ஸ்கூல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்களா உங்களுக்கு? உங்களுக்கு இருக்காங்களா? இப்போ அம்மாவோட ஃப்ரெண்டு இவ்வளோ வருஷம் கழிச்சு அவங்க ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்காங்க. இப்போ புரியுதா ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு? ஆ கரெக்டா இல்லையா? ஆ உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா? உங்கள் ஃப்ரெண்டு பேர் என்ன?
ஃப்ரெண்டு பேர் என்னம்மா?
பேர் சொல்லு.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிடலாம். ஏன்னா வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க. உடனே அந்த ஃப்ரெண்டு நான் வீடியோவில் வந்து அவ பேரை மட்டும் சொன்னல அப்படிம்பாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்களா? ஆ நிறைய இருக்காங்கன்னு சொல்லிடுவோம். இப்போ என்னவே வந்து உங்கள் ஃப்ரெண்டு பேர் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. விரல் விட்டு எண்ணவே முடியாது. அந்த மாதிரி தான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஒரு நண்பர்கள் பேர் மட்டும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் நட்புனாவே நல்ல நண்பன் தான் இல்லையா? அது மாதிரி எல்லாருமே. அவர் உங்க கூட வந்தார் இல்லைங்களா? அவரு
மாப்பிள்ளை தங்கச்சி பையன்.
என் நாத்தனார் பையன். இவங்க
தங்கச்சி பையனா?
ம்
பையன்.
ஆஹா சரி சரிங்கம்மா. ஆ ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
இவங்க பாட்டிங்கண்ணா. எங்க அம்மாவோட அம்மா.
இவரும் உங்கள் கூட தான் வந்தார், வண்டியில் வந்தார்.
ஆமா.
ஆமாம், கூட காலேஜ்
ஏன்னா இன்னைக்கு இந்த சேவையில் செய்கிற எல்லாத்தையுமே நம்ம காட்டுறது ஒரு பெருமை.
பா காலேஜ் காலேஜ் போகிற அப்படிங்க.
ஆ உங்கள் பேர் உங்கள் பேர் என்னங்க தம்பி?
பேரரசு.
பேரரசு. ஓ, கேப்டனோட படத்தோட பேர் பேரரசு. அதுக்காக அப்பா கேப்டனோட ஃபேனா? ஆ தாத்தாவா?
தாத்தா.
சரி, பேரரசுன்னு வச்சிருக்காருனாவே கண்டிப்பாக விஜயகாந்த் ஃபேனுங்களா அவரு?
அவர் எம்ஜிஆர் இது.
சரி சரி. ஓ, எம்ஜிஆர் ரசிகர். ஆ
அதனால் எங்கள் தாத்தா பேர் அவனுக்கு பிரேமுன்னு தான் வச்சுருக்கு. ஆனால் எங்கள் தாத்தா அதை சொல்லி பேரரசுன்னு சொல்லி இது வாங்கிட்டு வந்துட்டாங்க.
பேரரசு. ஆ சரி சரி சரி. என்ன படிக்கிறீங்க?
காலேஜ் ச தேர்ட் இயர் படிச்சு வேலூரில்.
எங்கே படிக்கிறீங்க? வேலூரில் படிக்கிறீங்களா? சரி, நல்லா படிங்க. இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அதாவது நான் வந்து ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர், வாத்தியார் தெரியலையா உங்களுக்கு?
சின்னவன்.
தெரியாதா? என்னை பற்றி தெரியாதுங்களா?
அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா?
சரி சரி சரி. ஒரு ஆசிரியர்னா எல்லா விஷயத்தையுமே சொல்லிக் கொடுக்கறது ஆசிரியர்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்தோம்னா நான் ஒவ்வொரு பயணத்துலையும் அதான் நினைப்பேன். இந்த ஏதோ யூடியூப் சேனல் வீடியோன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு ஆசிரியருங்கிறவர் ஒரு பாடசாலையில் நின்று அந்த வகுப்பறையில் ஒரு விஷயத்தை வந்து இப்படி தான் வாழணும், இப்படி தான் படிக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க. என்ன அதை யூடியூப் சேனல் மூலியமாகவும் அதை சொல்லிக் கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க அன்பு சகோதரி லீலாவதி வந்திருக்காங்கன்னா நம்ம சேனல் பார்த்து தான் வந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கு நம்மளும் ஒரு காரணமாக இருந்திருக்கோம்.
கண்டிப்பாங்கண்ணா.
அது மாதிரி எனக்கும் என்னோட ஆசிரியர்கள் தான் காரணம். நம்ம அப்பா அம்மா, நம்ம தாத்தா பாட்டி, நம்மளோட ஆசிரியர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணணும், இல்லாதவங்களுக்கு இது பண்ணணும், நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அது மாதிரி ஒரு ஆசிரியராக இருந்து நம்ம சொல்லிக் கொடுத்துருக்கோம். அது மாதிரி அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் நிறைய கற்றுக்கணும், தாத்தா பாட்டி கிட்டேலாம். ஆ
மேக்ஸிமம் பர்த்டேனாவே எங்க போகணும்னாவே நம்ம ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்க போகணும்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பர்த்டே, யாரோட பர்த்டே?
தருணுக்கு பர்த்டே.
தருண்.
தருண் அவர்களுக்கு வந்து பர்த்டே. iniya பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு வந்து happy Birthday சொன்ன சொன்னாங்களா?
Thank you sir.
அம்மா சொன்னாங்களா? வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அந்த பிறந்தநாளுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேந்தமங்கலம் மார்லிங் முதியோர் இல்லத்தில் தான் வந்து அந்த அன்னைக்கு எனக்கு கல்லூரி இருந்ததுனால வர முடியல. அதனால் ச தங்கச்சி சொன்னாங்க, இந்த மாதிரி பிறந்தநாளுக்கு போகிறாங்கன்னா போயிட்டு நாங்கள் அன்னதானம் கொடுத்துட்டு வரோம் அப்படின்னா. அதாவது என்னோட பிறந்தநாளுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாளே இருந்துச்சு.
ம்.
அதனால் என்னால் வர முடியல, கல்லூரி இருந்ததுனால. உங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே சொன்னேன், இப்பவும் சொல்கிறேன், iniya பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இங்கிலீஷ் மீடியமா, அதனால் happy birthday, many more happy returns of day. Ah okay. அதனால் ரொம்ப நிறைவான ஒரு பயணமாக இருக்குது. ஒரு நட்புக்காக இந்த மாதிரி வந்திருக்கோம். இன்னும் வந்து பார்த்தோம்னா அடுத்தது இன்னும் நம்மளோட பயணம் நீளும். அதற்கு நம்ம அன்பிற்குரிய நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனலோட அன்பு உறவுகள், சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், இவரோட அன்பும் ஆசீர்வாதம் இன்னும் பண்ணுவோம். மறுபடியும் நம்ம நம்ம அன்பிற்குரிய சகோதரி பிரேமா அவர்களை சந்திக்க வருவோம். வரும் பொழுது மீண்டும் சந்திப்போம். சரிங்க. அமௌண்ட்டுங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம் அன்பிற்குரிய சகோதரி லீலாவதி அவர்களுடைய நண்பர்கள், பள்ளி தோழிகள் வந்து பார்த்தோம்னா மொத்தமாக வந்து பார்த்தோம்னா ஒரு பத்து பதினைந்து பேர் சேர்ந்து ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய், பதினாலாயிரம் பதினாலாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க.
பதினாலாயிரம் பதினாலாயிரத்தி
அதில் அவங்க தேவையான அவங்களோட ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா மீதி தொகை எவ்வளோ இருக்குங்க?
ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா.
ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபா இருக்குன்னு அவங்க வந்து சொன்னாங்க. அண்ணா எனக்கு இந்த பணம் கலெக்ட் பண்ணுறதே ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு, உண்மையாலுமே எப்படி அதை கலெக்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. மீதி ஆறாயிரம் ரூபாய் இருக்குது. அந்த ஆறாயிரம் ரூபாய் வந்து இதில் ஆறாயிரம் ரூபாய் இருக்குங்க. இந்தாங்க உங்கள் கையிலேயே கொடுங்க.
ஆறாயிரத்தி பரவாயில்லைங்க.
இல்லை இல்லை உங்கள் கையில் கொடுங்க. ஆறாயிரம் ரூபாய் இருக்குங்களா?
ஆறாயிரத்தி
ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய் இருக்குது.
ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது.
அறுநூத்தி நாற்பது ரூபா இருக்கு. மீதி இருக்கு எல்லாமே எங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தது. அவளுக்கு தேவையானதை வாங்கி கொடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஆ இல்லை வாங்கிட்டேன்.
ஆ?
அதாவது லீலாவதி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, லீலாவதியை சார்ந்த அனைத்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே, அந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள். என்னோட மனமார்ந்த நன்றிகள்னாவே நம்ம வக்கத்தவன் வாத்தியார் சேனலோட அன்பு உறவுகள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கலாம். மேலும் வந்து இங்கே நம்ம பிரேமா சகோதரியை பார்க்க கிளம்புறோம் அப்படின்னு சொன்னதுமே எப்பவும் போல் நம்ம சென்னையில் இருக்கிற மல்லிகம்மா வந்து பார்த்தீங்கன்னா நானும் என்னோட பங்கை நிச்சயமாக பண்ணுறேன்னு சொன்னாங்க. மல்லிகம்மா அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரையும் சந்திக்கும் பொழுது அம்மாவோட அன்பு வந்து நிச்சயமாக அங்கே கொண்டு வந்து சேர்ப்போம். அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிற
நிஜம்தாங்கண்ணா, அதாவது ஏதோ உங்களோட பணிகள் வந்து இது முடிவில்லாத பணியா இருக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன் நிஜமா.
ரொம்ப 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 சந்தோஷமா ரொம்ப சந்தோஷம்.
கும்பிட்டு போங்க.
பிரேமா, அண்ணா கிளம்புறாராம்.
அப்பா
அப்பா அம்மா வெளியே போயிட்டாங்க. ம், அண்ணா கிளம்புறாராம்.
சரி சரி பிரேமா தங்கம், போயிட்டு வரோம். உங்களை வந்து இன்னொரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு சேர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களை வந்து பார்க்க வர்றேன். சரிங்களா? சந்தோஷமா இருங்க. இதெல்லாம் சாப்பிடணும், எதுவும் அடம் பிடிக்கக்கூடாது. சரிங்களா? சாப்பிட்டுக்கணும். சரிங்களா? இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து பார்த்தோம்னா அவங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் வருவாங்க. ஆ சரி. ஆ
அண்ணா அண்ணாவும் நானும் வருவோம். இப்ப அண்ணா வந்திருக்காருல்ல, அவரும் நானும் வருவோம். உனக்கு சேர்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாராம். ஆ, அம்மாவால தூக்க முடியலன்னு சொன்னல, ஆ? சிரமமா இருக்கும்ல, அதான் உனக்கு சேர்லாம் வாங்கிட்டு வந்து தராராம். ஆ? சாப்பிடு, வேஸ்ட் பண்ணாம சாப்பிடு, அடம் பிடிக்காத.
எல்லாத்தையும் சாப்பிட்றணும்.
நைட்டு டெய்லி ஒன்று போட்டுக்கோ. ஆ சரியா? அண்ணா கிளம்புறாங்களாம். அண்ணா
சரி போயிட்டு வரட்டுமா? சரி போயிட்டு வரோம். சரி. ஆ எங்கே போகணுமா?
இந்தூர்.
இங்கே பக்கத்தில் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ராசிபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராசிபுரம் ஆண்டலூர் கேட்டு அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. பக்கம் தான், ஒரு இருபது கிலோமீட்டர். உங்களை பார்க்கணுன்னா சீக்கிரம் ஓடி வந்துடும் ஒரு அரை மணி நேரத்தில். ஆ சரி சரி. ஆ செல்வராஜ் சார்லாம் உங்களுக்கு தெரியுங்களா? நம்ம சேந்தமங்கலம் கேர்ள்ஸ் ஸ்கூலில் ஃபிசிக்ஸ் சார்.
Vijay வந்து அவளும் நான் அழுவேன், எல்லாம் அழுதுட்டு தான் நண்பன்
அது நீங்கள் இப்போ வந்து பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. ஆ அதனால் தெரியாது.
வெங்கடாஜலம் சார் ஒருத்தர் இருந்தாரு, ஹைட்டா இருப்பாரு.
சரி சரி சரி. ம் இப்போ நம்ம ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் யூனிஃபார்ம்லாம் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்களா? உங்கள் ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணீங்க பார்த்தீங்களா?
ஆ பார்த்தேங்க. உங்க வீடியோ அப்டேட் அப்ப அப்பப்ப நான் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்டேட் பண்ண பண்ண
நேரத்துக்கு. ஆமாம்,
பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா?
பார்த்துட்டே தான் இருப்பேன்.
சரி.
எல்லாமே பார்ப்பேன்.
நீங்கள் சேந்தமங்கலம் ஸ்கூலுன்னு சொன்னாமே நம்ம சேந்தமங்கலம் ஸ்கூல் குழந்தைகளுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் செல்வராஜ் சார் மூலியமாக தான் நம்ம அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைகளுக்கெல்லாம் விருது கொடுக்க ஆரம்பித்தோம்.
என்னையும் என்னையும் கூப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. பத்திரிக்கை வைக்கவும் வந்துக்கிட்டு.
ஆ பார்த்தேங்கண்ணா.
நீங்கள் சேந்தமங்கலம்னு சொன்னாவே ஃபர்ஸ்ட் எனக்கு செல்வராஜ் சார் தான் ஞாபகம் வரும். அதனால தான்.
ஸ்டாஃப்ஸ்லாம் ஒன்று ரெண்டு பேர்ல மாறிட்டாங்க.
இல்லை இப்போ பதிமூணு வருஷம் ஆச்சு இல்லைங்க.
கால் வலிக்குது.
இந்த வருஷமும் அங்கே ஒவ்வொரு ஸ்கூல் குழந்தைகளுக்கும் நம்ம விருது கொடுப்போம். முதல் மார்க் வாங்கினாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில்.
அப்பா வெளியே போயிட்டாராம், அம்மா வெளியே போயிட்டாங்க.
சாப்பிடு, நல்லா சாப்பிடு, சரியாயிருவ, பயப்படாத. டாக்டர்லாம் சும்மா சொல்லியிருக்காங்க. நீ ஹெல்த்தியான ஃபுட்டு சாப்பிடாதனாலதான் இப்படி ஆயிட்டியா. நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டேன்னா நல்லா ஆயிருவ.
நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாவே நம்ம நல்லா இருப்போம்.
ம்.
இந்த எல்லா இந்த எல்லா ப- பழம்லாம் இருக்கு இல்லைங்களா, அது போக இந்த பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு இதெல்லாம் சாப்பிட்டுக்கணும். சப்போஸ் சாப்பிட முடியலன்னா ஜூஸ் மாதிரி போட்டு தர சொல்லி அஹ், குடிச்சுக்கலாம். சரிங்களா? ஆ. அம்மா மிக்ஸி இருக்குங்களாங்கம்மா?
இல்லைங்க
மிக்ஸி இல்லைங்களா?
இல்லைங்க.
சரி.
அந்த அமௌண்ட்டை வாங்கிக்க சொன்னாங்க.
ஆ மிக்ஸி இல்லை, அந்த நீங்கள் அந்த கொடுத்துருக்கிற அமௌண்ட்டை அவங்க அப்படியே வச்சுக்கிட்டோம். நான் மிக்ஸி ஒன்று வாங்கி தரேங்க. மிக்ஸி இருந்துச்சு, ஏன்னா உங்களால் கடிச்சு சாப்பிட முடியாது. இப்போ ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து அடிக்கடி வாங்கிட்டு வந்து கொடுக்கலாங்க.
நான் யோசிச்சேங்கண்ணா, என்ன பண்றது?
ஆ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மிக்ஸி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஜூஸ் மாதிரி போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஒன்று வாங்கிட்டு வரேன். சரிங்களா? ஒரு மிக்ஸி, உங்களுக்கு வீல் சேர் எல்லாம் வாங்கிட்டு வரேன். ஆ ம்.
ஜூஸ்லாம் போட்டா குடிச்சுப்பல முழுங்க.
ஏன்னா அது கொஞ்சம் அந்த ஆப்பிள் இதெல்லாம் கொஞ்சம் கடிச்சு சாப்பிட முடியாது.
சிரமமா அதான்
சாப்பிட முடியாது.
அதனால் வந்து ஒரு
யோசிச்சேங்கண்ணா, இருக்கா என்னன்னு தெரியலன்னு யோசிச்சேன்.
அதே திடீர்னு ரெடி பண்ண முடியும். எது எது வாங்குறது வாங்க முடியல அப்படியே தெரியல எங்களுக்கு.
இல்லை, நான் அப்பவும் வந்து அவங்க லீலா கிட்ட கேட்ட என்ன வேணுமா அப்படின்னு கேட்டப்போ, அண்ணா நம்ம அங்கே போனாதாங்கண்ணா தெரியும் அப்படின்னாங்க. சரி, ஒரு மிக்சியும் வாங்கிக்கலாம்.
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம்னால ரொம்ப படபடன்னு இருக்குங்கண்ணா.
ஆ ஏன்னா இப்போ நம்ம மிக்ஸி வாங்கி கொடுத்தா இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் இங்கேயே கிடைக்கும் தானேங்கண்ணா?
அமௌண்ட் ஆ
கிடைக்கும்
ஏன் இங்கே கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
கிடைக்குங்க. ஆ அப்புறம் வாங்கிக்கலாம்.
ம்.
ம். அந்த பணம் அந்த பணம் நீங்கள் கொடுத்த பணம் அவங்க கையில் வச்சுக்கிட்டோம்.
அம்மா வாங்கிடுவாங்க.
ஆ அம்மா வாங்கி தருவாங்களா?
அம்மா வாங்கி
சரி சரி சரி. ஆ ம்
எல்லாம் செய்வாங்க அம்மா.
ம் செய்வாங்களா? சரி சரி சரி.
ம்
ஆ நான் ஃப்ரூட்ஸுன்னு சொன்னாமே ஜூஸ்ன்னு சொன்னப்போ
கம்மி.
ம்.
அப்போ தான் மிக்ஸி தான் யோசித்தேன். அந்த பணம் நீங்கள் சும்மா கையில் செலவுக்கு வச்சுக்கோங்கம்மா.
நானும் அதான்
நான் வரும்போது மிக்சியும் வாங்கிட்டு வரேங்க.
சரி.
அதில் வாங்க வேணாம், நான் வாங்கி தரேங்க. ஆ
ம்
தீபா வந்துருங்க.
ம் சரி சரி.
தீபா இருங்க அவங்க ஊரில்.
வந்திருக்காளா? ஆ ஆ சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐநூறு இல்லாத உங்களுக்கு.
இல்லை, அவங்க கிடையாது.
இல்லை,
இவங்க ஃபோட்டோ பழைய ஃபோட்டோ மொபைல் இருக்காங்களா?
பழைய ஃபோட்டோ ஒரு
ஃபோனில் இருக்குங்கண்ணா.
ஃபோனில் இருக்கு.
என் ஊரில் தான் போட்டுருந்தாங்க.
ஒரு போட்டோ இருந்துச்சு, ஆனால் அதெல்லாம் இல்லை.
இது இதாங்களா இவங்களோட பழைய ஃபோட்டோ?
இந்த ஃபோட்டோ தாங்க இருக்கு. அது ஏஜென்ட்.
அதெல்லாம் இருந்தது பழசு.
இதான் இவங்களோட பழைய ஃபோட்டோ.
ஆமாங்க.
இது நல்லா இருக்கும். வேறு வச்சுருந்தேன் நல்லா ஊரில் வச்சுட்டு வந்துருந்தேன்.
ம் சரி சரி சரி.
அழகாக இருப்பேன்.
அழகா இருப்பியா?
இப்பவும் அழகாக தான் இருக்கீங்க.
இப்பயும் உனக்கு என்ன அழகா தான் இருக்கு.
இப்பவும் அழகாக தான் இருக்கீங்க. அழகா சிரிக்கிறீங்க, அழகா பேசுறீங்க. இப்பவும் அழகா தான் இருக்கீங்க. ஆ. இன்னும் கொஞ்ச நாள் போனா முடி வந்துடும். முடி வந்தா நம்ம பூவெல்லாம் வச்சுக்கலாம், ஜடை பின்னிக்கலாம்.
என்னாலே நம்பவே முடியல இப்படி இருக்குன்னு.
ம்,
ஆ
உண்மையாக அப்படி இருந்த புள்ள இப்படி ஆகும் நம்பவே முடியல என்னால்.
அப்புறம்.
சரி சரி சரிங்க.
அப்படி இருந்தது.
ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள தான்.
ஆ இப்போ நான் அப்பப்போ வருவேன் ஊருக்கு, பார்ப்பேன்.
அண்ணா கேக்.
ஆ
வெளியெல்லாம் வராதுங்க, இந்த பக்கம் வந்தால் பார்ப்பேன். நல்லா இருந்தது கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் நல்லா தான் இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு.
ஆ மாமாங்க.
ஆமாங்க. அண்ணன்.
ஆ, அண்ணனா?
ஆ
ஆ
ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஏன் இங்கே தான்ப்பா தறி ஓட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேன் நான்.
ஆ
இங்கே தறியெல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தேங்க.
சரி சரிங்கண்ணா.
இங்கே சொந்த ஊரெல்லாம் நம்மளுக்கு இங்கே தாங்க.
ஆ ஆ
இது என்ன இந்த ரோட்டை தாண்டினோடனே அடுத்த இந்த கார் வர ரோட்டுக்கு அந்த இடத்துல எங்கள் வீடு
ம் சரி.
ஆமாம்.
ம் சரி கிளம்பலாங்களா?
எல்லாமே அந்த பிள்ளைங்க.
நீங்களும் கிளம்ப வரீங்களா இல்லை அப்புறம் வரீங்களா?
எல்லாம் வித்துக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருந்தது இதான் இப்படி ஆயிடுச்சு.
ஆ சரி சரி. இல்லை இல்லைங்க, இங்கிருந்து இப்போ கிளம்புறோம்.
ஆ போயிட்டேன்.
ஆ சரி
ஆ.
இன்னொரு அண்ணா கூப்பிட்றாங்க.
சரி, போயிட்டு வரோம்மா. சரி போயிட்டு வரோம். நல்லா சாப்பிட்ணும். உங்களை அடுத்த வாரம் வந்து பார்க்குறோம். சரிங்களா? சரி. ம் சரி போயிட்டு வரோம்.
ம் சரி.
ம்.
சரி, நான் கிளம்பட்டுமா?
ம்.
ஆ, எல்லாம் வேஸ்ட் பண்ணாம சாப்பிடு. அம்மாட்ட எது வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடு.
அம்மா வாழனா.
ஆ வரேன் வரேன், அப்புறம் வரேன். ஆ
அப்பப்போ வேலு சேந்தமலை வந்தால் உன்னை பார்க்காத போக மாட்டாங்க, வந்துடுவோம்.
ம் வரேன் சரியா?
வந்த நீ வா.
இதெல்லாம் ஜட்டி அதுங்க ஜட்டியா
ஆ நான் வர்றேன் நான் வர்றேன். ஆ
நீ தான் எனக்கு மெயின்.
ம் நான் வரேன் வரேன் வரேன்.
நீ தான் வந்த.
ஆ வரேன்.
யாரும் வரும் என்ன மேலே வந்தால்
வேணாம்.
ம்
உன்னை பார்க்கும் எல்லாம்.
ம். நீ தான் மெயின்.
உன்னையே அது வர்றப்பெல்லாம் ஊர்லேருந்து வர்றப்பெல்லாம் பார்க்குற பக்கமெல்லாம் கேட்கும்.
ஆ
ம்.
நானும் கூட்டிக்கிட்டு வரல பாப்பா, போய் இப்படி தான் இருக்கிற அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
அப்புறம் இப்போ தான் இங்கே கூட்டிக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அன்றைக்கி வந்துட்டு பாஞ்சு நாள் ஆகுது வந்துட்டு.
என்னவே வாழல.
ஆ வரேன் வரேன். நான் இங்கே வந்தேன்னா உன்னை பார்க்காம வர மாட்டேன்.
ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக வரோம்.
சரி, அன்னைக்கு நான் உனக்கு ஃபோன்ல எல்லாம் பேசினேன்ல.
ம்.
ஆ
ம்.
சரி, உனக்கு ஏதாவது வேணா எடுத்து வச்சு சாப்பிடு. ஆ நான் அப்புறம் வரட்டா?
ம்.
கொஞ்ச நேரம் கழிச்சு வரட்டா? ஆ நீ ரெஸ்ட் எடு, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. ஆ
ம்.
சரி.
ஆமாம், ஃபிஃப்த்து படிக்கும் போதே இறந்துட்டாங்க. அது வந்து இத்தனை வருஷமா மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு இது இல்லைங்களா?
இப்போ நீங்கள் வந்து இப்போ லாஸ்ட் டைம் தான் பார்த்துருக்கீங்க.
இப்போ தான் சேலத்துலேருந்து கொண்டு வந்தாங்க.
பதிமூணு வருஷம் கழிச்சு இப்போதாங்கண்ணா பார்த்தேன்.
பதிமூணு வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்குறீங்க.
இப்போதான் பார்க்குறேன். நான் கேட்டுகிட்டே இருப்பேன் அவங்க கிட்ட, ப பார்த்தீங்களா, கூட்டிகிட்டு வந்தீங்களா, கூட்டிகிட்டு வந்தீங்களான்ட்டு.
ஆ
ஏதோ நோம்பு நொடின்னு வருவாங்க, இருக்கிறதே தெரியாது, வந்துட்டு அப்படியே
ஆ
வந்துட்டு
போயிடுவாங்க.
இப்போ கூட்டிகிட்டு வந்தாங்க.
போயிடுவாங்க.
சரி சரி. ஓ, இத்தனை வருஷமாக அவங்க இதானதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாததுக்கப்புறம் சேலத்தில் இருந்திருக்காங்க.
இப்போ சேலத்தில் இருந்தாங்க, இப்போ
சேலத்துல இருந்து.
ஆ இப்போ நீங்கள் பார்த்து இப்போ எவ்வளோ நாள் ஆச்சுங்க இப்போ
தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
அதான் நான் லாஸ்ட்டாக பார்த்த, அதாங்க நான் பார்த்த அன்னைக்கு தான் நான் உங்ககிட்ட சொன்னதே முக்கால்வாசி.
கடைசியாக? ஓ பார்த்து.
பார்த்த அன்னைக்கு எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக தூக்கமே இல்லை.
சரி சரி. ஆ
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னால் எல்லாருமே ஆளாளுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் இப்படி ஆயிட்டா, ஏன் இப்படி ஆயிட்டா அப்படின்ட்டு. ஆனால் எப்படி இவ்வளோ இத்தனை வருஷமா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சிரமங்கண்ணா. இப்போ ரெண்டு அக்காங்க.
இப்போ நீங்கள் வந்து ஊருக்கு வரும்பொழுதெல்லாம் அவங்க அம்மா கிட்ட மட்டும் கேட்டிருப்பீங்க எப்படி இருக்காங்கன்னு.
ஆமாம் ஆமாம், கேட்டு கேட்டு போயிட்டுருப்போம்.
இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
இப்போ ஒன் மந்த்துக்கு தான் இருக்குங்கண்ணா.
ஒரு மாதம் தான் ஆகுதுங்களா? சரி.
ம்
ஆமாங்க.
அதாவது நீங்கள் பதிமூணு வருஷம் கழிச்சு உங்கள் ஃப்ரெண்டை இப்போ தான் பார்க்குறீங்க.
ஆமா. என் பாட்டிட்டயும் அம்மாட்டையும் கேட்டுட்டே இருப்பேன்.
ம்.
அவங்க வந்துட்டு அன்னைக்கு சொல்லியிருப்பாங்க போல. இவங்க வந்து எங்க பாட்டிட்ட சொல்லியிருப்பாங்க போல.
ஆனால் உண்மையிலுமே அப்படி இருந்த ஒரு ஃப்ரெண்டை வந்து நம்ம பார்க்கும்போது அந்த மனநிலை எப்படி இருக்கும்?
ஐயோ! அது ஜீரணி விடிய விடிய தூக்கமே வரலைங்கண்ணா. சுத்தமா தூக்கம் வரல. அது என்னால ஜீரணிக்கவே முடியலன்னா பாருங்களேன்.
ம்.
அப்படி இருந்துச்சு. இதுக்கு ஒரு ரெண்டு தெரு தள்ளி தான் எங்க வீடு இருக்கு.
அதான் நீங்கள் அழுகும் பொழுதும் கூட அவங்க சொன்னாங்களே அழுகாத அப்படின்னு.
அது வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுது. நீ அழாத, நீ தைரியமா இருன்னு எனக்கு தைரியம் சொல்றா அவ.
போயிட்டு வரோம்.
சரிங்கம்மா, போயிட்டு வரேங்கம்மா.
ஆ சரி, ஆ போயிட்டேன்.
சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கோம். ஆ நான் இருக்கேன்.
ஆ சரி, ஆ சரி,
இப்போ லீலாவதி இருக்காங்க.
எதுனாலும் ஹெல்ப் கேளுங்க, அண்ணா செய்வாரு.
சரிங்களா? ஆ சரிங்க, ஃபோன் பண்ணுங்க.
எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க, எங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக
ஆ
சரி.
செய்கிறோம்.
சரிங்களா? ஆ நீங்கள் யாரும் இல்லை அப்படின்னாலும் நினைக்காதீங்க, நாங்கள் இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை.
ஆ ஆ சரி வரேங்கம்மா.
ஆ.
சரிங்க.
ஆ சரி வரேங்க.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி இளங்கோ அவர்களே.
சரி சரி.
நான் ரொம்ப நன்றிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ரொம்ப
ஐயோ, என்ன போய் thanks சொல்கிறீங்க நீங்கள்? அவ்வளோ தூரம் இருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கீங்க. அதாவது ஒரு நண்பர்களாக ஒரு சகோதரனா நானும் இதில் பங்கெடுத்துட்டேங்கிறது ரொம்ப சந்தோஷம் எனக்கும். சரிங்களா?
ஏங்க, நான் அப்படியே திருப்பிக்க முடியுமா?
இல்லை, அப்படியே ரிவர்ஸ் எடுத்து திருப்பிக்கிறேங்க.
சரி, போயிட்டு வரேங்கம்மா.
ஆ சரி.
சரி வரேங்க. சரி வரேங்க.
ஆ, நான் அப்படியே ஏதோ
வந்திருக்கு.
இது ஏதோ கடை.
இப்படியா அவங்களுக்கு ஒரு நல்லது நடந்ததுன்னா போதும், அப்படியே ஒரு சந்தோஷம், அவ்வளோதான் போதும்.
ஆ ஆ முடிஞ்ச முடிஞ்சது ஏதோ பண்ணுறோம்.
அது அவங்களால முடிஞ்சு நம்மளால் முடிஞ்சது ஏதோ.
சரிங்கம்மா. சரி போயிட்டு வரோம்.
ரொம்ப
சரி வரேன்.
சரிங்க. ஆ
தேங்க்ஸ்ண்ணா.
சரி வரேங்க.
சரிங்க. சரி, நான் மறுபடியும் நீங்கள் நான் வாங்கிட்டு எல்லாமே நான் சொல்கிறேன்.
தேங்க்ஸுங்க.
அப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஆ சரிங்க.
ஆ சரி சரி வரேன்.
ஆ ஆ.